வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, zoho பற்றிய செய்திகளை தான் நம்ம தினமும் இப்போ ட்ரெண்டிங்காக பார்த்துக்கு இருக்கோம். ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய zoho நிறுவனம் சக்கப்போடு போட்டுக்கு இருக்காங்க. அரட்டை அப்படிங்கிற மெசேஞ்சர் ஆப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாட்களில் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் அந்த அரட்டை ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. நீண்ட காலமானது தான் அரட்டை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ்வளவு நாளே அது வந்து ரொம்ப ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, ஒரு பெரிய பேசு பொருளாக மாறாமல் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸாக அரட்டை zoho நிறுவனத்துடைய மொமெண்டம் வேற லெவலில் ஷிஃப்ட் ஆயிருக்கு. அரட்டை ஆப் மட்டும் கூகுள் பிளே ஸ்டோரில் எவ்வளவு ஒரு கோடிக்கும் அதிகமானோர் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு நியூஸு. இன்னொரு பக்கத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கல்வித்துறை இருக்காங்களா, மத்திய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸ்லையும் zoho சாஃப்ட்வேரை இனி பயன்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு சுற்றறிக்கை சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. இது இந்தி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அப்போ இதன் பின்னாடி ஏதோ ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்தி கூட்டணி ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தெளிவாக சொல்கிறாங்க, பிரதமர் மோடி அவர்கள் ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிற அதன் கீழே இயங்கிட்டு இருக்காரு. சுயசார்பு இந்தியா, ஒரு சின்ன மக்கள் பயன்படுத்தக்கூடிய சின்ன பொருட்கள்ல இருந்து சாஃப்ட்வேர் வரைக்கும் டிஜிட்டல் வரைக்கும் இந்தியாவுடைய ப்ராடக்டாக இருக்கணும், மற்ற நாடுகளை நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மோடி தெளிவாக இருக்காரு. அதற்காக தான் மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு, ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிற திட்டம்லாம் அதற்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போது zoho நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ப்ராடக்ட். ஸ்ரீதர் வேம்பு நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர். நிறையா பெரிய பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்துடைய தலைமையகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் வேர்ல்டெல்லாம் அமெரிக்காவில் இருக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸு. ஆனால் zoho நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸு நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. அப்போ நம்ம ஊர் ப்ராடக்ட்டு, இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இந்தி கூட்டணி அதை எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார்ல, அவர் ஒரே போடா போட்டிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, இனி மெயிலை நான் zoho மெயிலுக்கு நான் மாற்ற போகிறேன், zoho மெயிலுக்கு என்னுடைய மெயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் இனிமேல் zoho பக்கத்து நான் போக போகிறேன் அப்படின்னு அமித்ஷா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. அவருடைய zoho மெயிலுக்கான மெயில் ஐடியையும் வெளியில் ஷேர் பண்ணியிருக்காரு. அமித்ஷா அவர்கள் zoho mail ஐடியை ஷேர் பண்ணது பெரிய ஒரு மொமெண்டம், இன்னொரு பூஸ்டப்பாக அமைஞ்சிருக்கு zoho நிறுவனத்துக்கு. ஸ்ரீதர் வேம்பு எங்களை நம்பினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு thanks சொல்லியிருக்காரு. திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோகோவுடைய லோகோவை பாருங்க, அப்படியே கூகுளை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க.
கூகுளை பார்த்து zoho லோகோவை காப்பி அடிச்சிருக்காங்களா? ஜோகோவுடைய லோகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. கூகுளுடைய லோகோ இருக்குது பார்த்தீங்களா? கூகுள் லோகோ கலர்ஸுடைய லோகோ எப்போ தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான் டிசைன் பண்ணப்பட்டுச்சு. அப்போ கூகுளுக்கு முன்னாடியே zoho அவங்களுடைய லோகோவை டிசைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் நம்ம தேடி பார்க்கும்போது தெரியுது. இடையில திருப்பி இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா zoho சம்மந்தப்பட்ட ஆப்ஸ் எல்லாமே நம்பகத்தன்மையாக இருக்குமா, ப்ரைவேசியை வந்து மெயின்டைன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தெளிவாக சொல்லிட்டாங்க, zoho கூகுளை விட, கூகுள் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டை விட இது ப்ரைவசியை மெயின்டைன் பண்ணக்கூடியது. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட காட்டாமல் முழுக்க முழுக்க இது வந்து பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு zoho ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகும் இது நம்ப தகுந்ததா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை கிளப்பிட்டு இருக்காங்க இண்டி கூட்டணி. இந்தியாவுடைய ப்ராடக்ட்னா மட்டும் இண்டி கூட்டணிக்கு அவ்வளவு டவுட்ஸ் வந்துடும். இதே ஃபாரின் ப்ராடக்ட் அப்படின்னா சந்தேகமே படாமல் கண்ணை மூடிட்டு பயன்படுத்துவாங்க. உங்களுடைய தலைவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஃபாரினர்ஸு வெள்ளையர்கள் நாட்டை விட்டு போயிட்டா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது இந்தியானால அப்படின்னு சொன்னவங்க தானே. அப்போ நீங்கள் இப்படி பேசுறதுல ஆச்சரியம் இல்லை அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. ஆக மொத்தம் ஜோகோவுக்கு, zoho சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸுக்கு நாளுக்கு நாள் இந்தியாவுடைய மார்க்கெட்டில் ஹியூஜ் டிமாண்டு, ஆதரவு பெருகி கொண்டே வருகிறது அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர் சென்னை கொடுங்கையூர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு லைஃப் சேவிங் மெடிசன்ஸு குப்பை வண்டியில் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்களுடைய உயிரை காக்கக்கூடிய லைஃப் சேவிங் மெடிசன்ஸை குப்பை வண்டியிலையா கொண்டு வருவீங்க, என்ன நடக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சு பதிவு போட்டிருக்காரு. புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது திமுக அரசாங்கத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். இன்னொரு விஷயம், zoho சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு தமிழக அரசாங்கமே zoho டெஸ்கை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இது மாதிரியான நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் zoho desk வந்து பயன்படுத்தப்படுது. சிஎம் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்க்கும் zoho சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.